Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்குல ஒரு சூப்பரான சுவையான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்குள்ளே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான உருளைக்கிழங்கு பொடிமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பொடிமா செய்யறதுக்காக அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க. இது குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு அது மூழ்க அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ப்ரெஷர் வரட்டும், பார்க்கலாம். இப்போது விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இதை தோல் நீக்கிட்டு நல்லா பொடி பொடியாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் அந்த உருளைக்கிழங்கு பொடிமா செய்யறதுக்காக ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்குறாங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. அங்கங்கே அந்த பூண்டும் சோம்பும் தட்டுப்படணும். அந்த மாதிரி கொரகொரன பல்ஸ் மோடில் லைட்டாக அடிச்சு எடுத்தோம்னா போதும். பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி இந்த பூண்டு உருளைக்கிழங்கு தட்டுப்படுற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பொடி மாசுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். அந்த வெங்காயத்து கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துருக்குறாங்க. கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பூண்டு சோம்பு விழுது சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அந்த பூண்டு சோம்பு விழுது மட்டும் சேர்த்துக்கணும். பூண்டு சோம்பு விழுது சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கும் போது பூண்டோட பச்சை வாசனை போய் அந்த சோம்பு பூண்டும் நல்லா வறுப்பட்டமான வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த பூண்டு சோம்பு பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்ட மணம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு பொடிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடி மாசுக்கு நான் பொடிச்சு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொலகொலன்னு பொடிக்காமல் அங்கங்கே உருளைக்கிழங்கு தட்டுப்படுற மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்துன மசாலா எல்லாமே இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம்.
நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துன மசாலா உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா கலந்துருச்சு. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோலேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மிதமான நெருப்பில் அந்த மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த உருளைக்கிழங்கோட சேர்ந்து வெந்து வரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக உருளைக்கிழங்கு பொடி மாசு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே பொடி நறுக்க மல்லி இலை தூவி இறக்கணும்னா இது சப்பாத்தி, பூரி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு பொடி மாசு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.